நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்குவது போல மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு நிமிடம் அதிர வைப்பது போல ஒரு சம்பவம் இன்றைக்கு காலையில் விருத்தாச்சலத்தில் நடந்திருக்கிறது. சென்னையிலிருந்து சங்கரன்கோயிலுக்கு வளைகாப்பிற்காக சென்ற சுரேஷ் என்பவருடைய 21 வயது மனைவி கஸ்தூரி ரயிலிருந்து தவறி விழுந்து இறந்திருக்காரு. அவங்க 8 மாத கர்ப்பிணி குழந்தையோடு இருந்தவர். கர்ப்பிணி தாய் இறந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உருவாக்குது. செய்தியை படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வருகிறது. இவ்வளவு பெரிய பாதுகாப்பு வசதிகள் ரயில்வே துறையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்து எப்படி தவறி விழுந்தாங்க, ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி வந்து தனியாக போய் விழுந்தாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருந்தது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட உறவினர்கள் வாந்தி வந்திருக்கு, கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வெயில் காலம் கொஞ்சம் கசகசன்னு இருக்கும், S9 கோச்சில் அவங்க போயிட்டு இருந்திருக்காங்க. அது ஏசி கிடையாது, நார்மல் கோச் தான். அப்போ கொஞ்சம் வேர்வையாக இருக்குது, வெயில் காலம் அப்படிங்கிறதுனால காத்தோட்டமாக கதவு பக்கத்தில் போய் நிற்கலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அப்போ வாந்தி வந்தனால வாந்தி எடுத்ததாகவும், அப்போ அவங்களுக்கு சரியாக பிடி கிடைக்காது அப்படின்னால தவறி விழுந்துட்டாங்க அப்படின்னு அவங்க உறவினர்கள் சொல்றாங்க. அதற்கு பிறகு உடனடியாக ரயில்வே உடைய ரயில் பெட்டியில் கூடிய அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஆனால் அந்த அபாய சங்கிலி இயங்கலைன்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த ரயில் பெட்டியில் இருந்த எல்லாருமே அலர்ட் ஆகி யாரோ விழுந்துட்டாங்க அப்படின்னு யாருன்னு பார்த்தா கஸ்தூரி தான் விழுந்திருக்காங்க அப்படின்னு உடனடியாக அபாய சங்கிலியை உறவினர்களும் அந்த ரயிலில் இருந்தக்கூடிய மற்ற சகோதரர்களும் இழுத்திருக்காங்க, இயங்கலை. S9ல இருந்தவங்க உடனடியாக ஓடி போய் S8ல போயிட்டு இழுத்திருக்காங்க, S8லயும் இயங்கலை. 8 கிலோமீட்டர் தள்ளி அந்த சம்பவம் நடந்து 8 கிலோமீட்டர் தள்ளி தான் தொடர்வண்டி ரயில் போய் நின்றுருக்கிறது. 8 கிலோமீட்டரும் அவர் உறவினர்கள், அதாவது அவருடைய கணவரும் பக்கத்தில் இருந்திருக்காரு, அப்புறம் அவருடைய அக்கா கணவர், அவங்க அம்மா, எல்லாரும் மொத்தமாக 8 கிலோமீட்டர் நடந்தே ஓடியே போய், செருப்பு கூட போடலை அந்த அவசரத்தில், செருப்பு கூட போடாமல் ஓடியே போய் பார்த்துக்கங்க, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆச்சாம். அப்புறம் 2 மணி நேரம் தேர்தல் நடத்தி அதுக்கப்புறம் ஒரு புதருக்குள்ள அவங்க உயிரற்ற உடலாக இருந்திருக்காங்க. அதை படிக்கும்போது நமக்கு அவ்வளோ அதிர்ச்சியா இருக்கிறது. இப்போ நம்மகிட்ட இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் இல்லை உலகத்திலே மிகச்சிறந்த ரயில்வே துறை வந்து இந்தியாவில் தான் இருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் பணியாளர்கள் பணி செய்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கே வந்து 500 கோடி மக்கள், 500 கோடி முறை இந்த ரயில்வே துறையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் கூடிய 35 கோடி மக்கள் வந்து இந்த ரயிலை வந்து பயன்படுத்துவதாக ஒரு கருத்து உண்டு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ரயில்வே துறை இந்திய உலகத்துக்கே வந்து ஒரு முன்னத்தி ஏறாக இருக்கக்கூடிய ஒரு 150 ஆண்டுகள் பழமையான ரயில்வே துறை, எல்லா பாதுகாப்பு வசதிகளும் நாங்கள் செய்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ரயில்வே துறையில முதன்மையான பாதுகாப்பு என்ன?
அபாய சங்கிலி. ஒருத்தர் கீழே தவறி விழுந்துட்டாலோ, ஒரு பிரச்சனைனாலோ, இல்லை வந்து ஒரு திருட வந்துட்டாலோ, இல்லை ரயிலில் யாருக்காவது ஒரு ஒரு அட்டாக் வந்துருச்சு, ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னால உடனடியாக வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு, தொடர்வண்டி ஓட்டுநர்களுக்கு தகவல் தெரிவிப்பது என்பது அந்த அபாய சங்கிலி தான். எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றதுக்கு, ஏன்னா S8 இருக்கவங்க உடனடியாக போயிட்டு இன்ஜினுக்கு போக முடியாது. அப்போ வண்டியை நிறுத்தணும் அப்படின்னா உடனடியாக நிறுத்தணும். 8 கிலோமீட்டர், 800 அடி, 80 அடி, 800 அடி அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு கிலோமீட்டர்னா கூட பரவாயில்ல. ஆனா 8 கிலோமீட்டர் தாண்டி கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம், 8 கிலோமீட்டர்னா எவ்வளவு தூரம் பாருங்க. 8 கிலோமீட்டர் தாண்டி தான் நீங்க சங்கிலி போய் இழுத்து அதுக்கப்புறம் தகவல் தெரிவிக்கப்பட்டு வண்டி போய் நிக்குதுன்னா 2 கோச்சில் கூடிய S8 S9 2 கோச்சில் கூடிய அபாய சங்கிலியும் இயங்கவில்லை என்றால் ரயில்வே துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த செய்தி வந்த உடனே சமூக வலைதளவாசிகள் பல தரப்புல இருந்து கேட்கப்பட்ட ஒரே ஒரு கேள்வி, ஒரு கர்ப்பிணி பெண்ணு, 8 மாத நிறை மாத கர்ப்பிணி, நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்கு வளகாப்பு சங்கரன் கோயில் பக்கத்தில் நடப்பதாக சொல்றாங்க. அப்போ ஒரு கர்ப்பிணி பெண்ணை தனியாக எப்படி அனுப்புனீங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் கழிவறை இருக்கிறது, அந்த கழிவறையில போயிட்டு அவங்க வாந்தி எடுத்திருக்கலாம், கழிவறையை ஏன் பயன்படுத்தலை? வாஷ் பேசன் இருக்கும், ஒவ்வொரு ரயிலுமே வாஷ் பேசன் இருக்கும், அதை ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல இல்ல காத்தோட்டமா இருக்கு அப்படின்னா கர்ப்பிணி பெண்ணை இத்தனை பேர் இருந்திருக்கீங்க, உறவினர்களே தனியா வரல, அவர் கணவர் இருந்தாக சொல்லப்படுகிறது, அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய அக்கா இருந்தாக சொல்லப்படுது, அவருடைய கணவர் இருந்தாக சொல்லப்படுகிறது, அவங்க அம்மா இருந்தாக சொல்லப்படுது. சங்கரன்கோயிலிருந்து போய் அங்கிருந்து கூட்டு வராங்க. அவங்க அவங்க வேலை பார்க்கலாம், இல்லை தொழில் நிமித்தமா இருக்கலாம் வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து கூட்டு வராங்க. அப்போ யாருமே கூட நிக்கலையா? இல்ல சரி போயிட்டு வந்துருவா, என்ன என்ன விவரம் தெரியாத பிள்ளையா, 21 வயசு பிள்ளை, அவன் என்ன இது பண்ண மாட்டாளா, ஒரு எல்லாமே எல்லா இடங்களையும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம் அப்படின்னு பல கேள்விகள் கேட்டாலும் கூட இதுக்கு பின்னணியில மிக முக்கியமாக பார்க்கப்படுவது ரயில்வே துறை என்ன மாதிரியான நடவடிக்கையை இதுவரைக்கும் எடுத்திருக்கிறது. இன்னைக்கு இறந்த பிறகு ஒட்டுமொத்தமான ரயிலையும் அபாய சங்கிலி இயங்குகிறதா, ரயில் பயணிக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா என்று தென்னக ரயில்வே கேட்கிறது. யாராவது ஒருத்தர் இறந்தாதான் நீங்க பாதுகாப்பை உறுதி செய்வீர்களா? போர்வெல் குழிக்கிற ஒரு குழந்தை விழுந்த பிறகுதான் போர்வெல் எந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படுவதா? உலகத்தில் என்னென்ன போர்வெல் குழிகள எந்திரங்கள் இருக்கிறது என்று டிபேட் பண்றது, அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஆலோசனைகளை இறங்குவது, ஊரு கூடி பேசுவது, பொறியாளர்களை அழைப்பது, அரசு மீட்டிங் போடுவது. அதுக்கு யாராவது ஒருத்தர் சாகணும். யாராவது ஒருத்தர் பாதாள சாக்கடைகள் விழுந்த பிறகுதான் பாதாள சாக்கடைகள் இன்னும் ஏன் மனித மலத்தை மனிதனே அள்ள வேண்டும், ஏன் இன்னும் எந்திரங்கள் கண்டுபிடிக்கவில்லை, அந்த எந்திரங்களை ஏன் இந்தியாவுக்கு கொண்டு வரவில்லை, அதை ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரவில்லைன்னு டிபேட் பண்றது. யாராவது ஒருத்தர் வந்து சாலைகளில் போகும்போது சாலையில் கூடிய குழிக்குள்ள விழுந்து செத்தாதான் ஏன் இந்த மாதிரி சாலைகள்லாம் திறந்து போட்டு வச்சிருக்கீங்க, ஏன் இன்னும் மூடவில்லை அப்படின்னு டிபேட் பண்றது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு பாலத்தில் போகும்போது ஒரு பாலத்தில் நேருக்கு நேரு வந்து ஒரு லாரியும் காரும் மோதினாதான் இந்த பாலத்தை தொடச்ச விபத்து நடக்குது, இந்த பாலத்தையே இன்னும் இடிச்சு கட்டலை அப்படின்னு அதை டிபேட் பண்றது. அப்போ யாராவது ஒருத்தர் சாகணும். சாமானிய மக்கள் செத்து செத்து தான் ஒவ்வொரு முறையும் வந்து இதை சரி செய்யலையா அதை சரி செய்யலையான்னு ஒரு தொடர்வண்டியினுடைய ஒரு ரயில்வேயினுடைய ரயிலுடைய மிக முக்கியமான பாதுகாப்பு அம்சம் வந்து அபாய சங்கிலி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அக்கா ஒருவேளை அந்த அபாய சங்கிலி சரியான நேரத்தில் ஏங்கி இருந்தால் நீங்க எடுத்த உடனே வண்டி நிற்கும். நான் பல இடங்கள்ல பார்த்துருக்கிறேன். அது கூட ஃபைன் கூட வச்சிருந்தாங்க. அபாய சங்கிலி வந்து யாராவது தேவையில்லாமல் இழுத்தா உங்களுக்கு அபராதம், சிறை தண்டனைலாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ அபாய சங்கிலி இழுத்தா இயங்கணும் வண்டி. எல்லா தொடர் வண்டியும் வந்து இன்னைக்கு சிறப்பாக இயங்குது, வந்தே பாரத் வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்றாங்க. மோடியின் ஆட்சியில் வந்து ரயில்வே துறை ரொம்ப சிறப்பாக செயல்படுது, லாபகரமாக செயல்படுது அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அப்போ அப்படிப்பட்ட ரயில்வே துறையில ஒரு அபாய சங்கிலி கூட இயங்கலை, இயங்கலை. இதானே இப்போ இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. ஒருவேளை அந்த இடத்துல அபாய சங்கிலி இயங்கியிருந்தால் குத்துயிரும் குலையுருமாக கிடந்திருக்கலாம், ஒரு அடிபட்டு கிடந்திருக்கலாம், சுயநினைவு இழக்கிற நிலைமையில் இருந்திருக்கலாம், அவங்க காப்பாற்றப்பட்டிருக்கலாம். 2 மணி நேரம் கழிச்சு ஒரு ஆக்சிடென்டா, அதாவது கீழே ஃபோர்ஸில் விழுறாங்க. விழுந்தவொடனே கூட அவங்களுக்கு மரணிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, விழுந்திருக்காங்க, அடிபட்டு கிடந்திருக்கலாம். உடனடியாக அபாயச்சங்கிலி இழுக்கப்பட்டிருந்து வண்டி நின்றிருந்தா அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். கை காலில் தான் அடிபட்டு இருந்திருக்கும், இல்லை எங்கேயா தலையில் உள்ள அடிபட்டு இருந்திருக்கும். இவ்வளவு தூரம் உயிர் போகிற அளவுக்கு ஆயிருக்காதுங்கிறது அவங்க உறவினுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு இந்த தென்னக ரயில்வேவும் இந்தியாவுடைய ரயில்வேவும் இந்திய அரசாங்கமும் என்ன பதில் சொல்ல போகிறது? சாலையில போகும்போது ஒரு வண்டிக்கு எப்சி, சாலையில ஓட்டுகிற வண்டிக்கு ஒரு தனி மனிதன் எப்சி காட்டல, அவனுக்கு வந்து இந்த சர்டிபிகேட் வைக்கல, ஆர்சி புக் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, பல்பு சரியா இயங்கலை, பம்பர் வச்சிருந்தான், ஸ்டிக்கர் ஓட்டியிருந்தா அதுக்கு ஃபைன் போடுது அரசாங்கம். ஸ்டிக்கர் ஓட்டியிருந்தா ஃபைன் போடுது, பம்பர் வச்சிருந்தா ஃபைன் போடுது, அவனுக்கு வந்து இது சுற்றுச்சூழல் சான்றிதழ் இல்லைன்னா ஃபைன் போடுது, ஒரு இன்ஜின் சரியா இல்லைன்னா ஃபைன் போடுது, சத்தம் அதிகமாக வந்தால் ஃபைன் போடுது, சவுண்ட் ஹார்ன் அடிச்சா ஃபைன் போடுது. ஒரு தனி மனிதன் வைத்துக்கிற வாகனத்திற்கு இத்தனை இத்தனை தடைகளை, இத்தனை சிக்கல்களை, இத்தனை தடுப்புகளை வைத்திருக்கக்கூடிய அரசாங்கம் இவ்வளவு கோடி மக்கள் பயணிக்கக்கூடிய, இவ்வளவு பெரிய மக்கள் பயணிக்கக்கூடிய தொடர்வண்டிக்கு எத்தனை முறை இந்த தொடர்வண்டி பாதுகாப்பானதா, இதுல எல்லாம் ஒழுங்கா இயங்குகிறதா, இதுல சிக்கல்கள் எதுவும் இல்லையா அப்படிங்கிறத நீங்க பார்க்க வேண்டாமா? பார்க்க வேண்டிய தேவை இல்லையா? இப்போ நீங்க ஆணை போட்டு, இப்போ உத்தரவு போட்டு, ஆர்டர் பிறப்பித்து என்ன பயனாக போகிறது? அப்போ இப்படி போட்ட உயிர்கள் பறிபோவதற்கு, இல்ல பறிபோன பிறகு அதை தடுக்க முடியாமல், விபத்தை யாராலையும் வந்து உடனடியாக கையை விட்டு காப்பாற்ற முடியாது. இது விபத்தா கூட இருந்திருக்கலாம், அவங்க தெரியாம கூட கீழே விழுந்திருக்கலாம். ஆனா விழுந்த பிறகு உடனடியாக சிகிச்சை கொடுத்திருந்தா காப்பாத்திருக்கப்படலாம் என்கிற அந்த உறவினுடைய கூற்றுக்கு இணங்க, அவங்க அக்காவை சொன்னதுக்கு இணங்க, அபாயச்சங்கிலி இயங்காம போனதுக்கு யார் பொறுப்பாங்க? அந்த கஸ்தூரியோ, அவங்க உறவினர்களோ, அவங்க நண்பர்களோ, அவங்க கணவரோ பொறுப்பாக முடியாது. அது அரசாங்கம் தான் பொறுப்பாகணும். இனிமேலாவது ஒவ்வொரு முறையும் இப்படித்தான், பள்ளியில ஓடு விழுந்தாதான் பள்ளிக்கூடத்தை சரி பண்ணுவாங்க, பள்ளிக்கூடத்துடைய கழிவறை இடிஞ்சு விழுந்தாதான் திருப்பி பள்ளிக்கூடத்தை பார்ப்பாங்க, கும்பகோணத்தை தீ விபத்து வந்தாதான் திருப்பி குடிசைகளை பூரா மாத்துவாங்க. இது ஒவ்வொரு முறையும் வாடிக்கை. ஏழை மக்கள், எளிய மக்கள், பாமர மக்கள், அன்றாடங்காட்சிகள், உழைக்கும் மக்கள், வறிய மக்கள், நடுத்தர மக்கள் செத்துக்கொண்டே இருக்கணும். தொடர் வண்டியில யாரும் எம்பியோட பிள்ளையோ, எம்எல்ஏ மகளோ, அமைச்சர் பெருமக்களோ, இல்லை ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளோ போக போறதில்லை. சாதாரண மக்கள், கூலி வேலைக்கு போற மக்கள், அன்றாடங்காட்சிகள், ஏழை எளிய மக்கள் தான் தொடர் வண்டிகள்ல அதிகமாக பயன்படுத்தாங்க. பணக்காரன் அதிலே ஏசி கோச்சில் போயிடுவான், இல்லை அதிலே வந்து விமானத்தில் போயிடுவான், இல்லை தனி கார் வச்சு போயிடுவாங்க. அப்போ ஏழை எளிய மக்கள் தான் தொடர் வண்டியை அதிகமாக பயன்படுத்துறாங்க. அவங்கள் ஒவ்வொரு முறையும் இது போன்ற தவறுகளால் தடுமாறி கீழே விழுறாங்க. சொல்ல போனா அந்த தொடர் வண்டியில ரெண்டு பக்கமும் நீங்கள் கதவை அடைச்சி வைக்கணும். கதவை அடைச்சி வச்சு அந்த ஸ்டேஷன் வரும்போது தான் கதவு திறக்கப்படணும். அதுதான் ரூல்ஸு. ஆனால் யாரும் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஒரு தொடர் வண்டியில் எவ்வளோ வேறனாலும் ஏறலாம், எத்தனை டிக்கெட்னாலும் கொடுப்பாங்க, என்னமோ பண்ணிட்டு போ, எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த நெறிமுறையும் கிடையாது. அதில் கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டிருக்குமா? இல்லை. இன்னைக்கு பேருந்துல கூட சிசிடிவி வைக்கிறாங்க, ஆனால் தொடர் வண்டியில் சிசிடிவி இருக்கானா? கிடையாது. ஏன்னா எல்லா அசம்பாவிதமும் அங்கே நடைபெறுகிறது. அப்போ அதை இனிமேலாவது நெறிப்படுத்த வேண்டும் என்று இந்த ரயில்வே துறை இந்த ஒரு மரணத்தை பார்த்து சொல்லணும்னா இரு மரணத்தை பார்த்தாவது திருந்த வேண்டும். இனிமேல் இது போல ஒரு உயிர் அப்பாவியே போகக்கூடாது. காலையிலிருந்து ஆர்டிஓ விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, தென்னக ரயில்வே ஊழியர்கள் விசாரணை நடத்துறாங்க, காவல்துறை ஒரு பக்கம் விசாரணை நடத்துகிறது. நாம வைக்கிற கோரிக்கை என்னன்னா முழுமையான விசாரணை உட்படுத்தணும். 21 வயது பெண், விவரம் தெரியாத பெண் கிடையாது, விவரம் தெரிந்தவள். அப்போ அந்த தொடர்வண்டியில பயணிக்கும் போது உடனிருந்தவர்கள் யார் யாரு, அங்கே வேற யாரும் அந்த விழுந்ததை சம்பவத்தில் நேரில் பார்த்தவங்க யார் யார் இருக்குது முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தி, இது வந்து அவங்க எதர்ச்சியாக கீழே விழுந்துட்டாங்களா, இல்லை இது விபத்தா, இல்லை என்ன மாதிரியான பின்னணியில் நடந்துச்சு அப்படிங்கிறத முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் அந்த அபாய சங்கிலி இயங்கலை? அந்த தொடர்வண்டியில் உள்ள எல்லா அபாய சங்கிலியும் இப்படித்தான் இருக்கிறதா? உண்மையிலே அவங்க இழுத்தாங்களா? இல்லை வந்து இழுக்கும் போது அந்து போயிருச்சா? இல்லை இப்போ தமிழ்நாடு முழுக்கூடிய ரயில்வேல இப்படித்தான் அபாய சங்கிலி இருக்கிறதா? அந்த அபாய சங்கிலியை ஏன் பரிசோதனை பண்ணலை? பரிசோதனை பண்ணலன்னா எந்த அதிகாரி பரிசோதனை பண்ணணும், அந்த அதிகாரி ஏன் பரிசோதனை பண்ணி, பல கேள்விகளை முழுமையான விசாரணை உட்படுத்தினால் மட்டும்தான். உயிர் போயிருச்சு, ரெண்டு உயிர், ஒரு உயிர் கூட ரெண்டு உயிர். ஒரு குழந்தை, ஒரு பெண்ணுடைய உச்சபட்ச மகிழ்ச்சி என்பது அவள் தாய்மை அடைந்து அவள் அந்த கருவுற்று அவளுக்கு வளகாப்பு நடத்துவது அவளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த வளகாப்புல நம்ம ஒரு பெண்ணாக இருக்கிறோம், நாம் தாய்மை அடைய போகிறோம், நமக்கு ஒரு மகள் மகனோ பிறக்க போறோம் அப்படின்னு மகிழ்ச்சி அடைவதற்கு ஒரு 2 நாளுக்கு இருக்கிற சூழ்நிலை அவ இறந்து போகும்போது எவ்வளவு பெரிய வலி அனுபவிச்சிருப்பா. அந்த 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 தொடர்வண்டியிலிருந்து ரயிலிருந்து அந்த பாதையில அந்த தரையில விழுவதற்குரிய அந்த பிளாஸ் ஆஃப் செகண்ட்ல அந்த கண்ணிமைக்கும் நேரத்துல எத்தனை ஆயிரம் கனவுகள் அவன் கண்ணு முன்ன வந்து போயிருக்கும். எப்படி ஆசை ஆசையா குழந்தையை பெத்தெடுத்து அந்த குழந்தையுடைய முகத்தை பார்த்து முதல் முத்தம் கொடுத்து முதல் முறையாக பாலூட்டி முதல் முறையாக குழந்தை நடப்பதை பார்த்து அது பேசுவதை பார்த்து அது பள்ளிக்கு போறதை பார்த்து அதற்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்குற கனவுகளோடு இருந்த அந்த கஸ்தூரி என்கிற அந்த மகள், அந்த தங்கை எவ்வளவு கனவுகளோடு இறந்து போயிருப்பாங்க போது மிகப்பெரிய வலி நமக்கு வருது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.